சொல்லுப்பா, உன்னோட பிராது என்ன?
ஆள் வச்சு அடிச்சிட்டானுங்கய்யா.
ஏய் நிறுத்து, போ அந்த பக்கம், சாட்சியை வர சொல்லு.
ஏய், போய் பொண்ணனை வர சொல்லு.
இதோ பொண்ணுனே வந்துட்டான். அவனை விசாரிச்சு நல்ல தீர்ப்பு நீங்கள் தான் சொல்லணும்.
ஆமாங்கய்யா, ஆள் வச்சு அடிச்சது உண்மைதாங்கய்யா. நீங்களே விசாரிச்சு பாருங்க.
ஓய், எதையும் உளறி வைக்காத. பொண்ணா, உண்மையை சொல்லு, என்ன நடந்தது சொல்லியா? இந்த ஆள் தான் ஆள் வச்சு அடிச்சானா?
சொல்றா, நான் ஆள் வச்சு அடிச்சனா?
நியாயத்துக்கு என்றைக்குமே வெற்றி நிச்சயம்யா.
எங்க வந்தீங்க? நினைச்ச நீங்க இங்கதான் வருவீங்கன்னு.
இது வீண சத்தம் ஒன்று கேட்கறதே, நோ கேட்கறதோ?
அப்படிலாம் இங்க எதுவும் கேட்கல, நீங்க போங்க.
இல்லை கேட்கறது அது யார் வாசிக்கிறான்னு சொல்ல முடியுமோ?
நீங்க அனாவசியமா எங்க ஊர் விஷயத்துல தலையிடுறீங்க, நல்லதில்ல, திரும்பி போங்க.
ஐயா, நல்ல சங்கீதங்கிறது பொது விஷயம்.
சொன்னல, போங்க. நான் உங்களை காப்பாத்த தான் வந்தேன், பேசாம போங்க.
ஐயா.
என்னடா?
என்ன கிளம்பிட்டீங்களா?
பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் வரைக்கும் போகலான்னு புறப்பட்டேன். என்ன?
வாங்க, யாரோ பத்திரிக்காரங்களாம் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
கலைவாணி பத்திரிகையிலிருந்து வந்திருக்கோம். இந்த வருஷம் தீபாவளிக்கு சங்கீதத்தை பிரதானமா வச்சு மலர் வெளியிடலான்னு இருக்கோம். அதுல உங்க ஊர் தோடிபுரத்தை பத்தி ஒரு 3 பக்கத்து கட்டுரை எழுத வேண்டியிருக்கு. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு.
அப்படியா, வாங்க.
சரி,
உட்காருங்க.
ஆ.
அண்ணா, குடிக்க எதாவது எடுத்துருவோமா?
எடுத்துட்டு வரேன்.
சரி சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் சார், இந்த ஊரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய சொல்லலாம். சங்கீதத்துக்கு பேர் போன ஊரு. அப்புறம் வேற என்ன சொல்ல?
இந்த ஊர் கோயில ரொம்ப புராண பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்றாங்களே.
சிவனும் பார்வதியும் இங்கதான் குடுத்தனம் பண்ணதா சொல்லுவாங்க. இன்னும் நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பட்டரை போய் பாருங்க. டேய் தாண்டவா, இவங்களை அப்புறமா கோயிலுக்கு கூட்டிட்டு போ.
சார், அப்புறம் இன்னொரு கேள்வி. இந்த ஊர்ல வீணை சத்தம் கேட்கறதாகவும் அது அந்த பாபாவோட ஆவி வந்து வாசிக்கிறதாகவும் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
ம், கேட்கும், அடிக்கடி கேட்கும். அது உண்மைதான்.
இந்த ஊர்ல வீட்டுக்கு ஒரு சங்கீத வித்வான்னு சொல்றாங்க. இப்போ யாரெல்லாம் இருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க. நான் மிருதங்கம் பாண்டு, வயலின் வண்ணமுத்து, கவ்வாலி ராவுத்தர், தவில் கோபால், இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
சுந்தராம்பாள் கூட இங்க தானே இருக்காங்க?
எந்த சுந்தராம்பாள்?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? இந்த ஊர்ல இருந்து தேசிய அளவுல புகழ்பெற்ற ஒரே இசைக்கலைஞர் சுந்தராம்பாள் தானே?
ஓ, தாசி சுந்தராம்பாளை சொல்றீங்களா?
அவங்கள தாங்க கேட்டேன்.
அவங்க தான் இப்ப பாடுறதே இல்லையே.
ஆமாங்க, அதான் ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. என்ன குரல் இனிமை, என்ன குரல் இனிமை, ஆஹா, தெய்வீக குரலுங்க. அவங்களுக்கு பத்மஸ்ரீ பட்டம் கிடைக்கும்னு எங்க பத்திரிகை வட்டாரத்துல பேசிக்கிட்டாங்க. இந்த தீபாவளி மலர்ல இந்த ஊரை பத்தி 3 பக்கமும் அவங்கள பத்தி 3 பக்கமும் எழுதணும்னு எங்க எடிட்டர் சொல்லியிருக்காரு சார்.
டேய் தாண்டவா, என்ன இங்க வேடிக்கை பாக்குற? போய் வேலையை பாரு. மோர் எடுத்துங்க.
ஒரு போட்டோ எடுத்துக்கங்க.
எதுக்கு?
நாளைக்கு பத்திரிகையில உங்களை பத்தி கட்டுரை வரும்போது உங்க போட்டோ பக்கத்துல வரணும் இல்லைங்களா?
முழு பக்கம் சுந்தராம்பாள் போட்டோ போட்டுட்டு கீழே சின்னதா என் போட்டோ போடுறதுக்கா? அதெல்லாம் வேணாம்.
சரி வேண்டாங்க. இந்த சுந்தராம்பாள் வீட்டு விலாசம் கேட்டேன்.
ஒரு ஊர்ல தாசி வீடை கண்டுபிடிக்கிறதா கஷ்டம்? யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
அப்ப வரேங்க.
ம்.
என்னங்க, உங்ககிட்ட இருக்கிற திறமை வேற, அந்த சுந்தராம்பாள்கிட்ட இருக்கிற திறமை வேற. எதுக்கு தேவையில்லாம அவங்க மேல பொறாமப்பட்டு தப்பு மேல தப்பு பண்ணி நீங்க கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க?
ஏய் நிறுத்துடி, பெருசா புத்திமதி சொல்ல வந்துட்டா. பாக்குறேன் இந்த ஊருக்காரங்க எவ்வளவு நாளைக்கு தான் அவளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறாங்கன்னு பாக்குறேன்.
என்ன பிரசிடென்ட் வாழ் பயந்துட்டல? ஈஸ்வரி, ராணி பங்களாக்குள்ள சர்ப்பக்காவலை தாண்டி போக வேண்டாமா? அதுக்காக தான் இந்த அபியாசம். பயப்படாம உள்ள வாங்கோ.
நான் கூட அது சம்பந்தமாக தான் உங்ககிட்ட பேச வந்தேன். ஆனா மனசே கொஞ்சம் கூட சரியில்லை.
என்ன பத்திரிகைக்காரெல்லாம் அம்பாளோட பெருமையை பற்றி உங்ககிட்ட ஓஹோன்னு பேசிட்டாலோ? அம்பாளுங்கிறது நான் அந்த சுந்தராம்பாளை சொல்கிறேன். அவ பெருமையை பற்றி உங்ககிட்ட பேசி உங்களை உரசி பார்த்துருக்கா.
ஆமாம் சாமி, அது எப்படி இப்படி மனசில் இருக்கிறத அப்படியே படம் பிடிக்கிறீங்கன்னு தெரியல.
உபாசனை பண்ணுங்கோ, அம்பாளை தியானம் பண்ணுங்கோ, அந்த சக்தி உங்களுக்கும் தானாக வரும்.
அதுக்கான பொறுமை, ஈடுபாடு இதெல்லாம் எனக்கு கிடையாது. அது உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் இதெல்லாம் லாய்க்கு.
புரிஞ்சா சரி. அப்புறம் உங்கள் மனசில் 108ன்னு ஒரு நம்பர் நேக்கு பளிச்சுன்னு தெரியறதே
சாமி.
புரியுறது புரியுறது. அதையும் நானே சொல்லிவிடுறேன். உங்கள் சுந்தராம்பாள் நேக்கு இந்த ஊரில் 108 நாள் கெடு விதிச்சிருக்கா. ஆனால் தாராள மனசுன்னு தான் சொல்லணும் அவளுக்கு. இவ்வளவு அவகாசம் நேக்கு கொடுத்துருக்காள. இந்த 108 நாளுக்குள்ள ஒன்று நான் இந்த ஊரை விட்டு ஓடணும், இல்லை.
சொன்னான் சாமி, தாண்டவன் எல்லாத்தையும் சொன்னான். அந்த அம்மா உங்களை பார்த்து பயந்துருச்சுன்னு நல்லா தெரியுது. ஆனா நீங்க அவங்கள எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தான் தெரியல.
ஆக உங்களுக்கு இன்னும் என் மேலே சில சந்தேகங்கள் இருக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லை சாமி. அதே சமயம் சில சந்தேகங்கள். ருத்ரவீணைக்காக ஒரு பெரிய போராட்டத்துல இறங்கி இருக்கிறீங்களே, அப்படி என்ன ருத்ரவீணையில இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சாமி?
கல்யாண சுந்தரம், உமக்கு அதை சொன்னா புரியாது. ருத்ரவீணை தான் அம்பாள், அம்பாள் தான் ருத்ரவீணை. ஒவ்வொரு உபாசகனும் அந்த அம்பாள் திருவடி அடையிறதானே மோட்சமா நினைச்சுட்டு இருக்கான்.
ஆமா சாமி, ருத்ரவீணை இந்த ஊர்ல தான் எங்கேயோ இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்கேயோ இல்லை, நிச்சயமா அது அந்த ராணி பங்களால தான் இருக்கணும், இருக்கு.
அப்படின்னா ருத்ரவீணையை அடைஞ்சு அம்பாளை தரிசிக்கிறது தான் உங்க லட்சியம்னு சொல்லுங்க.
அது மட்டும் இல்லை, பகவத் பாதாள் அந்த ஆதிசங்கரரோட கனகதாரா ஸ்தோத்திரத்தை உகந்த ராகத்தோட வாசிச்சு தங்க மழையை பொழி வைக்கிறதும் என்னுடைய நோக்கம்னு சேர்த்துக்குங்க. தங்கம் உங்களுக்கு, தங்கத்தை தர்ற அம்பாளோட திருவடி போதும் நேக்கு.
நிஜமாவா
என்னுடைய நாவல் அந்த அம்பாள் குடியிருக்கா சுவாமி, நான் போய் பேச மாட்டேன்.
சாமி? தங்கம் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, சுந்தராம்பா சராசரி மனுஷியானா அதுவே எனக்கு போதும். நீங்க ஜெயிக்கணும், அதுதான் இப்போ எனக்கு வேணும்.
கவலைப்படாதே, ஒவ்வொரு அடியும் நான் கவனமாக தான் எடுத்து வச்சுன்னு இருக்கேன். யுத்தத்தில் நம்மளோட பலத்தை விட எதிரியோட பலவீனத்தை தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். முதல்ல நான் அதை கண்டுபிடிக்கிறேன்.
பிறவாவரம் தாரோ, பிறவாவரம் தாரோ இறைவா மறுபடி, பிறவாவரம் தாரும் இறைவா மறுபடி, பிறவாவரம் தாரும் பிறந்தாலும் திருவடி மறவாவரம் தாரோ, பிறவாவரம் தாரும் பிறந்தாலும் திருவடி மறவாவரம் தாரும் மாநிலமேலினி பிறவாவரம் தாரும் பெம்மானே பிறவாவரம் தாரும். ஆ, ஆ. பார்வதி நேயா பக்த சகாயா, பார்வதி நேயா பக்த சகாயா, வந்தமராதா வந்தருள் தாதா, பார்வதி நேயா பக்த சகாயா, வந்தமராதா வந்தருள் தாதா. முந்தை வீணை கோர சிந்தா குலம் தீர, முந்தை வீணை கோர சிந்தா குலம் தீர, முந்தை வீணை கோர சிந்தா குலம் தீர, எந்தாயுன் பாதார விருந்தம் துணை சேர பிறவாவரம் தாரும் பெம்மானே பிறவாவரம் தாரும். ஆ.
எங்களுக்காக நீங்க பாடினதுல ரொம்ப நன்றிம்மா. பேட்டியை ஆரம்பிக்கலாமா?
ஒரு நிமிஷம் சங்கரா, ரொம்ப நல்லா வாசிச்ச. ஆனால் ஒரு இடத்துல தாளம் தப்பிச்சு. சுற்றி என்ன நடந்தாலும் மனசு அலப்பாயக்கூடாது. ம், போய் இன்னும் சாதகம் பண்ணு.
வரம்மா. வரம்பனோ.
கேட்கலாங்களா?
ம், கேளுங்க.
கர்நாடக சங்கீதத்தில் பெரிய நிலைக்கு வந்துட்டு இப்பெல்லாம் நீங்க கச்சேரியே ஒத்துக்கிறது இல்லையே, ஏன்?
பெரிய நிலையெல்லாம் ஒன்றும் இல்லை. கச்சேரிங்கிறது இன்னைக்கு ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. பணத்துக்காக பாடுறத நான் விரும்பலை. ஆத்ம திருப்திக்காக பாடணும்னு நினைக்கிறேன். இசையை ஒரு யோகமாக செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதனால கச்சேரி ஒத்துக்கிறது இல்லை.
ஓ, அதை யோகமா பண்றதுனால தான் மற்றவங்க அவங்க குறைய வந்து உங்ககிட்ட சொன்னா நீங்க தீர்த்து வைக்கிறீங்களா?
ஐயோ, அந்த அளவுக்குலாம் நான் இன்னும் வளரல. மற்றவங்க என்கிட்ட வந்து குறைய சொல்கிறாங்க, நான் பாபாட்ட சொல்லுவேன், அவர் தீர்த்து வைக்கிறாரு.
அப்போ 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வந்த பாபா இன்னும் உயிரோட தான் இருக்காரா?
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே 300 வருஷம்னு. அப்புறம் எப்படி அவர் இன்னும் உயிரோட இருக்க முடியும்?
மன்னிக்கணும். அடுத்த கேள்வி, இந்த ஊர்ல இருக்கிற ராணி பங்களா ஒரு வித்தியாசமான அதிசயமா இருக்கு. அந்த பங்களாவுக்குள்ள உங்களை தவிர வேற யாரும் போகக்கூடாது, போனா ஆபத்துன்னு சொல்றாங்களே, அது ஏன்?
அந்த காலத்துல தான் அது ராணி பங்களா. இப்போ அது பாபாவோட சமாதி இருக்கிற இடம், ஒரு பிருந்தாவனம். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கருவறை மாதிரி. கருவறைக்குள்ள எல்லாரும் போறதுக்கு எப்பவுமே அனுமதி கிடையாது. அது மாதிரி தான் இது. அதை தவிர அங்கே வேற எதுவும் இல்லை.
அப்போ அங்க பயமோ ஆபத்தோ எதுவும் கிடையாதுங்களா?
என்னைக்குமே அந்த பங்களால எந்த ஆபத்துமே இருந்ததில்லை.
அப்படிங்களா? அடுத்த கேள்வி, இந்த ஊர்ல பாபாவோட வீணை சத்தம் எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம், கேக்குது. ஆனால் எங்கிருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த ஊர்ல இருக்கிற அதிசயங்கள்ல அதுவும் ஒன்று.
இந்த விஞ்ஞான உலகத்துல அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கிறது சுலபந்தானுங்களே.
அது தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்தது போதும்.
போதும்பா.
சங்கீத உலகத்தை விட்டு விலகி இருக்கிற என்ன தேடி பிடிச்சி உங்களை பேட்டி எடுக்கணும், உங்கள் சங்கீதத்தை பற்றி மட்டுமே கேள்வி கேட்போன்னு சொன்னீங்க. இப்போ அதை விட்டுட்டு ஏதேதோ கேட்குறீங்க.
அது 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 வந்துமா,
இதுக்கு மேலே என்கிட்ட கேட்க உங்களுக்கு வேற எதுவும் கேள்வி இல்லைன்னு நினைக்கிறேன்.
அம்மா, அந்த ராணி பங்களாவை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அது எங்களுக்கு ஒரு கருவறை மாதிரி. கருவறையை ஃபோட்டோ எடுக்க என்னைக்கும் அனுமதி கிடையாது.
வரோம்மா.
சுந்தரா, என்னடி இது இப்படி துருவி துருவி கேக்குறான்? என் காலத்துல எல்லாம் இப்படி கேட்டதே இல்லை. இது எதுல போய் முடியுமோ தெரியல.
அது என் கையிலயோ உன் கையிலயோ இல்லைம்மா.
என்ன தாண்டி சொல்ற? விட்டுடலாமா?
விட்டுட்டுமா?
ஐயோ, தெரியாம வாய் தவறி சொல்லிட்டேன்டி. நம்மளால இதை விட முடியுமா? ருத்ரன் வந்தா எல்லாம் தீந்து போயிடும், சரியாயிடும். அவன் தான் வரமாட்டேங்கிறானே.
வருவான், கண்டிப்பா வருவான். நம்பிக்கையோடு இருந்தா வருவான்.
யாருமா அந்த ருத்ரன்?
என் கச்சேரிக்கு புக் பண்ண வந்த சபா செக்ரட்டரி.
சபா செக்ரட்டரியா? அவர் மேல எதுக்கு இவ்ளோ நம்பிக்கை?
நம்பிக்கை தேவை, எல்லாத்துக்குமே நம்பிக்கை தேவை.
ஏன் இப்படி தடுமாறுற?
பானு, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காம போய் உன் வேலையை பாரு.
அது இல்லம்மா,
ம்.
நான் ஒவ்வொரு தடவை கேட்கும் போது இப்படியே சொல்லிட்டு இருந்தா எப்படிமா?